வணக்கம். Satta Kavasam செய்திகள் வாசிப்பது மன்சூர் அலி. இந்தியாவில் மகாவிஷ்ணுவுக்கு 108 ஆலயங்கள் திவ்ய தேசங்களாக அறியப்படுகின்றன. இங்கு 108 கோவில்களில் ஒன்றுதான் கேரள மாநிலத்தில் மலப்புரத்தில் இருக்கும் நவமுகுந்த ஆலயமாகும். திருநாவாய நலமுகுந்தா என்பது இந்த திவ்ய தேச கோவில்களின் பெயராகும். இந்த கோவிலில் திருமங்கை ஆழ்வாரும் பெரியாழ்வாரும் பாடிய ஸ்தலம் என்பது குறிப்பிடத்தக்கது. கும்பமேளா என்று சொல்லும் பொழுதே வட மாநிலத்தில் பிரயாக்ராஜில் திரிவேணி சங்கமத்தில் நடைபெறும் கும்பமேளா தான் நினைவுக்கு வரும். அதேபோல் தமிழ்நாட்டில் கும்பமேளா என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் நடைபெறும் மகாமகம் ஆகும். கேரள மாநிலம் மலப்புரத்தில் உள்ள திவ்ய தேச கோவிலில் கும்பமேளா நடைபெறுகிறது. பிரயாக்ராஜில் 44 நாட்கள் நடக்கும் மகாமேளா போலவே இந்த ஆலயத்தில் தை மாத அமாவாசை முதல் தை பௌர்ணமி வரை நடக்கிறது. கிட்டத்தட்ட 250 ஆண்டுகளாக இந்த நலமுகந்தா கோவிலில் கும்பமேளா நடைபெறவில்லை. நீண்ட போராட்டங்களுக்கு பிறகுதான் கும்பமேளா மீண்டும் இந்த ஆண்டு தொடங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கேரளாவின் மோட்ச கஷேத்திரமான நலமுகுந்தா கோவிலில் என்பது 9 யோகிகள் மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் செய்த இடம் என்பது குறிப்பிடத்தக்கது. நவமுகுந்தா என்பதுதான் காலப்போக்கில் நாவாய் தலம் என்று அறியப்பட்டு தற்போது திருநாவா அல்லது திருநாவாய் என்று சொல்லப்படுகிறது. பரதப்புழா நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த கோவிலில் பிப்ரவரி 3 வரை கும்பமேளா நடைபெற்றது. இக்கோவிலில் அருள்பாலிக்கும் மகாவிஷ்ணு நலமுகுந்தன் என்ற பெயரில் கிழக்கு நோக்கி தரிசனம் கொடுக்கிறார். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், உலகில் வேறு எங்குமே இல்லாத வகையில் மகாவிஷ்ணுவின் முழங்காலுக்கு கீழுள்ள பகுதியில் பூமியின் அடியில் உள்ள திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். தாயாரின் பெயர் மலர்மங்கை நாச்சியார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் உள்ள கட்டிடக்கலையில் மகாபாரதம் மற்றும் ராமாயண கதைகள் சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் பற்றி திருமங்கை ஆழ்வார் 2 பாசுரர்களுக்கு நம்மாழ்வார் பாசுரர்களும் பாடியுள்ளார்கள். முக்கியமான அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கான தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய கேரளா இந்த நலமுகுந்தா கோவிலில் முக்கியமானது. துவாபர யுகத்தில் பஞ்ச பாண்டவர்கள் மற்றும் கிருஷ்ணர் ஆகியோர் இந்த கோவிலில் பித்ரு பூஜை செய்து பிறகு தோஷத்தை போக்கியுள்ளனர் என்று ஆன்மீக நூல்களில் கூறப்பட்டுள்ளது. பரதப்புழா என்று அழைக்கப்படும் பார்த்தப்புழா நதியில் நீராடி ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசை அன்று ஆயிரக்கணக்கானவர்கள் பித்ரு பூஜை செய்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோவிலில் திருச்சூரில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருச்சூர் சென்று அங்கிருந்து நவமுகுந்தா கோவிலுக்கு செல்லலாம். Satta Kavasam செய்திகளுக்காக கேரளாவிலிருந்து கோவை பி முத்துராஜ்.
That's when it hit me like.